ஐ Padipagam YouTube சேனலில் அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டிசம்பர் அஞ்சாம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட் இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சிந்து வெளி பண்பாட்டு கண்டுபிடிப்பு நூற்றாண்டு நிறைவு பன்னாட்டு கருத்தரங்கம் முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எங்கே தொடங்கி வைக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எழும்பூர் அரசு அருங்காட்சியகத்தில் இன்னைக்கு தொடங்கி வைக்கிறாங்க. இது எத்தனை நாள் கருத்தரங்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மூணு நாள் கருத்தரங்கு. ஜனவரி ஐந்தாம் தேதியிலிருந்து ஜனவரி ஏழாம் தேதி வரைக்கும் மூன்று நாட்கள் வந்து இந்த கருத்தரங்கு நடக்க போகுது. தொல்லியல் துறை சார்பில் சிந்துவெளி பண்பாட்டு கண்டுபிடிப்பு நூற்றாண்டு நிறைவு பன்னாட்டு கருத்தரங்கம் எங்கே நடக்க போகுது? எங்கே அப்படின்னா ராஜ் ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகத்தில் சிந்துவெளி மையத்துடன் இணைந்து நடத்தப்படும் இக்கருத்தரங்களை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்கிறாங்க. அதோடு சிந்துவெளி பண்பாட்டு கண் கண்டுபிடிப்பு உலகெங்கும் அறிவித்த இந்திய தொல்லியல் துறையின் முன்னாள் இயக்குநரான சர் ஜான் மார்சல் அவர்களோட உருவச்சிலைக்கு அடிக்கல் நாட்ட போறாங்க. இது மட்டும் இல்லாம சிந்துவெளி வரிவடிங்கள் வரி வடிவங்களும் தமிழ்நாட்டு குறியீடுகளும் என்ற வடிவியல் ஆய்வு என்னும் நூலை வெளியிடுகிறார். சரிங்களா? இது மட்டும் இல்லாம இருபத்தி நான்கு ஆய்வாளர்கள் இக்கருத்தரங்கில் இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் மற்றும் வெளிநாடுகளில் இருந்து இருபத்தி நான்கு ஆய்வாளர்கள் தொல்லியலாளர்கள் பங்கேற்க தங்கள் ஆய்வு வழங்குகின்றன. ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்க்க போகிறது தமிழக அரசு சார்பில் அறிவிக்கப்படக்கூடிய விருதுகள் தான். ஓகேங்களா? தமிழக அரசு சார்பில் திருவள்ளுவர் திருநாள் என்று வழங்கப்படும் விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அம்பேத்கர் விருது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தல் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அவர்களுக்கும், பெரியார் விருது திராவிட விடுதலை கழக பொதுச் செயலாளர் விடுதலை ராஜேந்திரன் அவருக்கும் வழங்கப்படுது. இது தொடர்பாக தமிழக அரசு சார்பில் வெளியிடப்பட்ட சனிக்கிழமை வெளியிடப்பட்ட அறிவிக்கையில் இது சொல்லியிருக்காங்க. இதில் ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான திருவள்ளுவர் விருது புலவர் படிக்காரமுக்கும், ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான அண்ணா விருது மூத்த அரசியல் தலைவரான எல் கணேசன் அவர்களுக்கும், பாரதியார் விருது கவிஞரும் பாடலாசிரியருமான கபிலர் அவர்களுக்கும், பாரதிதாசன் விருது கவிஞர் செல்வ கணபதிக்கும், திருவிக்கா விருது எழுத்தாளரும் மருத்துவருமான ஜி ஆர் ரவீந்திரநாத் அவர்களுக்கும், கியாபே விஸ்வநாதன் விருது எழுத்தாளர் வே மு புதிய வெற்பனுக்கும் ஆகியோருக்கு வழங்கப்பட உள்ளது. சரிங்களா? விருந்தாளர்களுக்கு ரெண்டு லட்சம் வரைக்கான ரொக்கமும் ஒரு ஒரு பவுன் தங்க காசும் கொடுக்குறாங்க. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பெரியார் விருது யாருக்கு அப்படின்னா திராவிட விடுதலை விடுதலை கழக பொதுச் செயலாளரான விடுதலை ராஜேந்திரன் அவர்களுக்கும், அம்பேத்கர் விருது யார் கொடுக்குறாங்க அப்படின்னா து ரவி அவர்களுக்கும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரான து ரவிக்குமார் அவர்களுக்கும் வழங்கப்படுது. இது விருத விருதாளர்களுக்கு வந்து ஐந்து லட்சம் வரையிலான பரிசும் ஒரு தங்க காசும் பொன்னாடையும் வழங்கப்படுது. இதுக்கப்புறம் கலைஞர் கருணாநிதி விருது, கலைஞர் விருது கருணாநிதியின் சிறப்பு உதவியாளராக பணியாற்றி வரும் எழுத்தாளரும் முத்து வாவாசிக்கு வழங்கப்பட உள்ளது. விருதாளருக்கு பத்து லட்சம் ஒரு பவுன் தங்க தங்க காசும் கொடுக்கப்படுது. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் திரு திருவள்ளுவர் நாள் அன்று ஜனவரி பதினைந்தாம் தேதி முதல் முதல்வர் மு க ஸ்டாலின் விருதாளர்களுக்கு அனைவருக்கும் சென்னையில் விருது வழங்க உள்ளார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க.
ஓகே, பெஞ்சல் புயலை தீவிர இயற்கை பேரிடராக அறிவித்து அரசிதழ் வெளியீடு. பெஞ்சல் புயலை தீவிரமான இயற்கை பேரிடராக அறிவித்து தமிழ்நாடு அரசு பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் அரசிதழ் வெளியிடப்பட்டுள்ளது. சரிங்களா? இது எங்கே ஏற்பட்ட புயல் அப்படின்னு பார்த்தோம்னா வங்கக்கடலில் உருவாச்சு. இது நவம்பர் முப்பதாம் தேதி பல்வேறு மாவட்டங்களில் கனமழையை வந்து கொடுத்துச்சு. சரிங்களா? விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் தாக்கம் மிக அதிகமாகவும், திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில் சில பகுதிகளிலும் மழையின் அளவு வழக்கத்தை விட மிக அதிகமாகவும் இருந்துச்சு அப்படின்னு இருக்காங்க. ஓகே, அடுத்து பார்க்க போகிறது நாட்டில் ஐம்பத்தி ஏழு சதவீத பள்ளிகளில் மட்டுமே கணினி வசதி, மத்திய கல்வி அமைச்சக தரவு சொல்லியிருக்கு. சரிங்களா? இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி ஏழு சதவீத பள்ளிகளில் மட்டுமே மாணவர்களுக்கான கணினி வசதி இருப்பதாக இருப்பதும் ஐம்பத்தி மூணு புள்ளி ஒன்பது சதவீத பள்ளிகளில் மட்டுமே இணையதள வசதி இருப்பதாகவும் மத்திய கல்வி அமைச்சகம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான யுஐடிஎஸ்சி தரவுகள் தெரிவித்துள்ளது. சரிங்களா? ஒருங்கிணைந்த மாவட்ட கல்வி தகவல் அமைப்பானது நாடு முழுவதும் உள்ள பள்ளிகள் மற்றும் தரவை தொகு த தரவை தொகுப்பு மத்திய கல்வி அமைச்சகத்திடம் ப பராமரிக்கும் தரவு திரட்டும் தளமாக உள்ளது. சரிங்களா? இதுதான் வந்து இதை சொல்ல மாணவர்களோட எண்ணிக்கை தான் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறோம். மொத்த மாணவர்களோட எண்ணிக்கை இருபத்தி நாலு கோடியே எண்பது லட்சமாக இருக்குது. மாணவிகளோட எண்ணிக்கை வந்து பதினோரு கோடியே தொண்ணூற்றி மூணு லட்சமாக இருக்குது. மாணவர்களோட எண்ணிக்கை பன்னிரெண்டு கோடியே எண்பத்தி ஏழு லட்சமாக இருக்குது. தொடக்க கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் வந்து அஞ்சு கோடியே முப்பத்தி நாலு லட்சமாக இருக்காங்க. ஆரம்ப கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் வந்து ஆறு கோடியே எழுபத்தஞ்சு லட்சமாக இருக்காங்க. நடுநிலை கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் வந்து ஆறு கோடியே முப்பத்தொரு லட்சமாக இருக்காங்க. இடைநிலை கல்வி பெறக்கூடியவங்க வந்து முப் ஆறு கோடியே முப்பத்தொம்பது லட்சமாக இருக்காங்க. பட்டிய பழக்கு பழங்குடியின மாணவர்கள் எஸ்சி எஸ்டியை சேர்ந்தவர்கள் வந்து ஆறு கோடியே தொண்ணூற்றி மூணு லட்சம் இருக்காங்க. இதில் பள்ளிகளோட எண்ணிக்கை பார்த்தோம் அப்படின்னா பதினாலு பதினாலு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் இருக்குது. கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள் வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தொன்று இருக்குது. நவோதயா பள்ளிகள் வந்து அறுநூற்றி ஐம்பது இருக்குது. அரசு பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் பத்தாயிரத்தி பத் பத்து லட்சத்தி பதினேழாயிரம் இருக்குது. அரசு உதவி பெறும் பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் எண்பதாயிரம் இருக்குது. தனியார் பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் மூணு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் இருக்குது. அங்கீகரிக்கப்பட்ட மதராசாக்கள் வந்து இருபதாயிரத்துக்கும் மேற்பட்டது இருக்குது. உறைவிடக்கூடிய பள்ளிகள் எவ்வளோ இருக்குது அப்படின்னா நாற்பத்தி மூணாயிரம் இருக்குது. சரிங்களா? இதில் மொத்த ஆசிரியர்களோட எண்ணிக்கையும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது எல்லாமே ரொம்ப முக்கியமான ஒரு டேட்டா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் ஐம்பத்தெட்டு ஐம்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு பள்ளிகள் உள்ளன. இதில் ஒரு ஒரு கோடியே இருபத்தி ஒம்பது லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி ஐம்பது மாணவ மாணவிகள் வந்து பயில்கிறாங்க. இதில் அஞ்சா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆசிரியர்கள் வந்து பணியாற்றுகின்றனர். தமிழகத்தில் நானூற்றி தொண்ணூறு பள்ளிகளில் தரவு தரவு ஆண்டில் புதிய மாணவர் சேர்க்கை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் குடிநீர், மின் இணைப்பு, விளையாட்டு மைதானம், நூலகம், இணையம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இருக்கக்கூடிய தொண்ணூத்தெட்டு புள்ளி தொண்ணூத்தஞ்சு சதவீத தமிழக பள்ளிகளில் கொண்டுள்ளன. மழைநீர் சேகரிப்பு திட்டம் தொண்ணூத்தெட்டு புள்ளி தொண்ணூற்றி மூணு சதவீத பள்ளிகளில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இது தேசிய சராசரி ஒப்பிடு ஒப்பிடும்போது எழுபது சதவீதம் அதிகம். மாற்றுத்திறனாளி மாணவர்களின் கைப்பிடியுடன் கூடிய சாய்வு தளம் தொண்ணூத்தெட்டு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு சதவீத பள்ளிகளிலும், பிரத்யேகமான கழிப்பறை வசதி ஐம்பத்தி ஒன்று புள்ளி அறுபத்தி ரெண்டு சதவீத பள்ளிகளிலும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து கல்வியில் சிறந்து விளங்குறதுக்கான காரணமும் இதுதான். இது வந்து ஒரு நூல் வெளியீடு தான். என்ன நூல் அப்படிங்கிறத பார்த்தோமா, பேராசிரியர் முகமது அப்துல் காதர் எழுதிய வெற்றியின் ரகசியங்கள் என்ற நூலை முன்னாள் தலைமைச் செயலாளர் வே இறையன்பு வெளியிட முதல் பிரதியை L S S L F city மற்றும் ஹவுசிங் நிறுவனத்தின் ஜி சக்திவேல் பெற்றுக்கொண்டார். அருகில் நூல் ஆசிரியர் முகமது அப்துல் காதர். சரிங்களா? அதாவது இது ஒரு நூல் வெளியீடு. என்ன நூல் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் வே இறையன்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஐஏஎஸ் தேர்வில் வெற்றி பெறுவது சாதனை அல்ல, பணியில் என்ன செய்தோம் என்பது முக்கியம் அப்படின்னு சொல்லி இறையன்பு அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து பார்க்க போகிறது மூத்த அணு விஞ்ஞானி ஆர் சிதம்பரம் மறைவு. அணுகுண்டு சோதனையின் முக்கிய பங்கு முக்கிய பங்கு வகித்தவர். சரிங்களா? அது என்ன என்னங்கன்னா, அணுசக்தி துறையின் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் இயற்பியலாளரும் இந்தியாவின் மிக தனிச்சிறப்பு வாய்ந்த விஞ்ஞானியில் ஒருவருமான ராஜகோபால சிதம்பரம் மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவர் சனிக்கிழமை காலை மூணு இருபது மணிக்கு காலமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நாட்டின் முதல் அணு சோதனையில் ராஜஸ்தானில் பொக்ரானில் நடைபெற்றது. அதில் முக்கிய பங்கு வகித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பொக்ரானில் நடைபெற்ற இரண்டாவது அணுகுண்டு சோதனையின் போதும் அவர் தலைமை அணுசக்தி குழுவின் தலைவராகவும் செயல்பட்டார். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் இவர் எப்போ பிறந்தார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு நவம்பர் பன்னிரெண்டில் சென்னையில் தான் பிறக்கிறாங்க. இவரோட மீரட்டில் தொடக்க கல்வி, அதாவது உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட்டில் வந்து தொடக்க கல்வி பயின்றிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பாபா அணுசக்தி ஆராய்ச்சி மையத்தோட சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு மையத்தின் இயக்குநராக பொறுப்பேற்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு அணுசக்தி ஆணையத்தின் தலைவராகவும் செயல்படுறார். அணுசக்தி துறையில் செயலாளராகவும் நாட்டின் அணுசக்தி திட்டத்தின் தலைமை தலைமையும் வகிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு சர்வதேச அணுசக்தி முகமையின் வாரியத்தின் தலைவராக பதவி வகிக்கிறார். ரெண்டாயிரத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரையிலான மத்திய அரசின் முதன்மை விஞ்ஞான ஆலோசகராகவும் பொறுப்பு வகிக்கிறார். இவர் பெற்ற விருதுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது இவருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பத்ம விபூஷன் விருதும் வழங்கப்பட்டது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இவரோட இவரோட மறைவின் காரணமாக நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒன்று. உலகில் மிக வயதானவர் மரணம். உலகில் மிக வயதானவர் என்று கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள ஜப்பானின் டோமிகோ இடுகா நூற்றி பதினாறு வயதில் மரணமடைந்தார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு மே இருபத்தி மூணில் பிறந்தவர். ஸ்பெயின் நாட்டின் மரியா பிரான்யாஸ் நூற்றி பதினேழு வயதில் கடந்த ஆண்டு இறந்ததை தொடர்ந்து கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இவர் சேர்க்கப்பட்டார். அடுத்து பார்க்க போகிறது மகாராஷ்டிராவில் ஆண்டுக்கு முந்நூற்றி அறுபத்தைந்து நாளும் இருபத்தி நான்கு மணி நேரம் செயல்படும் பழங்குடிய பள்ளி கிராமம். சரிங்களா? என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எங்கே இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது எங்கே அப்படின்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் மகாராஷ்டிரா மாநில கல்வி அமைச்சர் டாடா புஸ் வெகுவாக பாராட்டியுள்ளார். த்ரிம் த்ரிம்பகேஸ்வர் தாலுகாவில் உள்ள ஹிவாலி கிராமத்தில் ஜில்லா பரிஷத் பள்ளி உள்ளது. இங்கு படிக்கும் குழந்தைகள் புத்தக புழுக்கள் அல்ல. அவர்கள் வகுப்பறையில் பாடங்களை தாண்டி வெல்டிங், மின்சார வேலை, இயற்கை விவசாயம் போன்ற நேரடி பய் பயின்று தங்கள் திறமையை வெளிப்படுத்தியிருக்கின்றன. இவங்க வர் மா ஒரு வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தைந்து நாள்லையும், அதாவது பன்னிரெண்டு மணி நேரமும் செயல்படக்கூடிய ஒரு பள்ளியாக வந்து இது இருக்கு. தரவு பாதுகாப்பு விதி ஒழுங்குமுறை புதுமைக்கு இடையான சமநிலையை உறுதிப்படுத்தும் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மத்திய அரசு சார்பில் வெளியிடப்பட்டுள்ள எண்ம தனிநபர் தரவு பாதுகாப்பு வரைவு விதி குடிமக்களின் உரிமையை முழுமையாக பாதுகாக்கும் என்பதோடு தரவு பண்பாடு ஒழுங்குமுறை புதிய கண்டுபிடிப்புகளுக்கு இடையான சமநிலை சமநிலையையும் உறுதிப்படுத்தும் என்று மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியிருக்கிறார். எண்ம தனிம தரவு பாதுகாப்பு வரைவு விதிகள் மைகவ் வலைதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. மத்திய அரசின் பொது மக்களிடம் வரும் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி வரை கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகள் வரவேற்கப்பட்டுள்ளது. நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் இல்லையா, எண்ம தனிமனித தரவு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்னு சொல்லி ஒன்று பார்த்தோம் இல்லையா. இதுதான் தரவு பாதுகாப்பு விதியை வந்து உருவாக்க போகுது. அந்த சட்டத்தின் மூலியமாக தான் இந்த விதியை வந்து உருவாக்க போகிறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசனை ஆலோசகர் இந்தியா வருகை இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை. அதாவது என்னன்னா, அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜோக் சல்லிவான் இரண்டு நாள் பயணமாக இந்தியா வராரு. எதுக்காக அப்படின்னா, இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்புத்துறை ஆலோசகர் அஜித் தோவால் மற்றும் இதர உயர் அதிகாரிகள் சந்திக்க இருக்கின்றனர். இருதரப்பு உறவு, பிராந்திய சர்வதேச விவா விவகாரம் போன்ற இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தைக்காக இங்கே வந்திருக்காங்க. அப்போதைய அதிபர் ஜோ பைடன் ஆட்சியின் கீழ் முன்னெடுக்கப்பட்ட இருதரப்பு திட்டங்கள் இறுதி செய்ய செய்யப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜோ பைடனோட ஆட்சி காலத்தில் இம்மாதத்துடன் நிறைவடைய உள்ளதால் புதிய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஜனவரி இருபதாம் தேதி பதவியேற்க இருக்கிறாரு. சரிங்களா? தனது நிர்வாக நிர்வாகத்தில் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக யாரை வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மைக்கேல் வால்டஸ் என்பவரை ட்ரம்ப் வந்து ஏற்கனவே நியமித்துள்ளார். ஜோக் சல்லிவான் பதவிக்காலம் நிறைவடை நிறைவடைய சில நாட்களே இருக்கும் நிலையில் இந்தியாவில் பயணம் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. நாற்பத்தி மூணாவது வயதில் இந்தியாவின் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக பதவியேற்றவர் தான் சல்லிவான். சரிங்களா? இவர் இந்தியா வராரு, இரண்டு நாள் பயணமாக முக்கியமான பேச்சுவார்த்தை நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமானதான். அமெரிக்க நாடாளுமன்ற பிரதிநிதிகளின் சபையில் இந்திய வம்சாவளி வம்சாவளியை சேர்ந்த எம்பிக்கள் ஆறு பேர் பதவியேற்பு. அதாவது என்னன்னா, நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெற்ற அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து வெற்றி பெற்றார் இல்லையா? அவரோட அமைச்சரவை கீழே வந்து ஆறு இந்திய வம்சாவளி எம்பிகள் வந்து தலைமையேற்க போகிறாங்க. சரிங்களா? இதில் யார் யார் இருக்காங்க அப்படின்னா, சுகா சுப்பிரமணியம், அமிபெரா, ராஜா கிருஷ்ணமூர்த்தி, ரே கண்ணா, பிரமில் ஜெயபால், சி தான் தானோதர் ஆகிய ஆறு பேர் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காட்ரா பணிகளுக்கு இடையான முதல் ரயில் வெள்ளோட்டம். உலகிலேயே மிக உயரமான பகுதியான இந்த பகுதியில் வந்து ரயில் வந்து விட போகிறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா ஸ்ரீநகர் பாரமுல்லா ரயில் தொடர் அந்த பகுதியில் தான் வந்து என்ன அப்படின்னா ஒரு பாலம் அமைச்சிருக்காங்க. அந்த பாலத்தில் தான் வந்து முதல் ரயில் வந்து வெள்ளோட்டம் விட போகிறதா சொல்லியிருக்காங்க. எப்போ அப்படின்னா ஜனவரி ஏழு மற்றும் எட்டாம் தேதிகளில் ஆய்வு மேற்கொள்ள போகிறதா சொல்லியிருக்காங்க. ஒன்று முப்பது மணி எட்டி அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. சரிங்களா, ஒன்று முப்பது மணிக்கு வந்து இது வெள்ளோட்டம் விட போகிறதா சொல்லியிருக்காங்க. காட்ரா பணிகள் வழித்தடம் அமைந்துள்ள அஞ்சிகட் பாலமானது, இந்த உயரமான பாலம் எது அப்படின்னா அஞ்சிகட் பாலம் தான். ஆற்றுப்படுக்கையிலிருந்து மூ முந்நூற்றி முப்பத்தி ஓரு மீட்டர் உயரத்தில் அமைந்திருக்கு. இது ஒரு பொறியியல் பொறியியல் அற்புதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர் சீனா நதியின் மீது அமைந்துள்ள பாலத்தின் அடுத்தபடியாக அஞ்சிகட் பாலம் மிக உயரமான பாலமாகும். சினாப் நதியின் மீது அமைந்துள்ள உல அமைந்துள்ள பாலம் உலகிலேயே உயரமான ரயில் பாலம் என்பது குறிப்பிடத்தக்கது. அது ஆற்றுப்படுக்கையிலிருந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது மீட்டர் உயரத்தில் அமைஞ்சிருக்கு. சரிங்களா, அப்போ அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய உயரமான பாலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதுதான் அஞ்சிகட் ரயில் பாலம் தான் வந்து இருக்கிறதுலே உயரமான ரயில் பாலம். பசுமை ஹைட்ரஜன் துறையில் இந்தியா முன்னிலை, மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி வந்து தெரிவிச்சிருக்காரு. மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள ஓம்கரேஸ்வர் அணையில் உள்ள மிதக்கும் சூரிய மின் உற்பத்தி நிலையம் சனிக்கிழமை பார்வையிட்ட பின் அவர் செய்தியாளர்களிடம் கூறியது, புதுப்பிக்கக்கூடிய எரிசக்தி துறையில் உலக தலைவர் தலைவராக இந்தியா உருவெடுத்து வருகிறது. நாட்டின் சூரிய மின் உற்பத்தி உற்பத்தி புரட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது. உலகில் மிகப்பெரிய அளவில் பசுமை அமோனியம் உற்பத்தி திட்டம் மத்திய அரசு ஒப்புதல் கோரியுள்ளது. இதேபோல் குஜராத்தில் கடல் பகுதியில் காற்றாலை அமைக்கும் திட்டத்துக்கும் ஒப்புதல் கொடுக்கப்பட்டுள்ளது. ஓம்கரேஸ்வர் அணையில் உள்ள மிதக்கும் சூரிய மின் உற்பத்தி நிலையம் இருநூத்தி எழுபத்தி எட்டு மெகாவாட் மின்சார உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த மின்சாரம் டெல்லி மெட்ரோவுக்கு விநியோகிக்கப்படுகிறது. பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த அதிகாரிகளும் நிபுணர்களும் ஓம்கரே ஓம் ஓம்கரேஸ்வர் அணைக்கு வந்து சூரிய மின்சக்தி உற்பத்தி ஆலையை பார்வையிட்டு வருகின்றனர். இது போன்ற திட்டங்கள் மாநிலங்களில் செயல்படுவதன் மூலமாக அப் அப்போதுதான் சூரிய மின்சக்தியின் மூலமாக ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் ஐநூறு ஜிகாவாட் ஜிகாவாட் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ரெண்டாயிரத்துக்குள் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜிகாவாட் மின் உற்பத்தி என்ற இலக்கை நாம் எட்ட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விண்வெளியில் முளைத்த காரமணி விதை இஸ்ரோ சொல்லியிருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்ப்போம். விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட காரமணி விதைகள் முளைத்ததாக இஸ்ரோ விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் சனிக்கிழமை தெரிவிச்சிருக்கு. ஸ்பேஸ் டெக் என்னும் திட்டத்தின் கீழ் விண் விண்ணில் விண்கலங்களில் ஒருங்கிணைக்கும் பணி மேற்கொள்ளப்பட உள்ள நிலையில் இதையடுத்து டிசம்பர் முப்பதாம் தேதி ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் ஸ்பேஸ் டெக் ஏ பி என இரு விண்கலங்கள் P S L V C sixty rocket மூலமாக இஸ்ரோ ஏவியது. அந்த விண்கலங்களில் புவிவட்ட பாதையில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டது.
நிலைநிறுத்தப்பட்டது. இது தவிர ராக்கெட்டின் இடம்பெற்றுள்ள பிஎஸ்எல்வி புவிவட்ட பரிசோதனை அலகு நான்கு மூலமாக விண்வெளிக்கு எட்டு காரமணி விதைகள் இஸ்ரோ அனுப்பி வைத்தது. இஸ்ரோவின் வருங்கால விண்வெளி திட்டத்தை கருத்தில் கொண்டு விண்வெளியில் மனிதர்கள் பொருள்களும் எடையில்லாதது போல தோன்றும் தனித்துவமான சூழல்களில் செடி எப்படி வளர்கிறது என்பதை தெரிந்து கொள்ள அவ்விதைகளை விண்ணுக்கு அனுப்பியுள்ளன. இந்நிலையில் அந்த விதைகள் நான்கு நாட்களில் முளைத்ததாகவும் அவற்றின் விரைவில் இலைகள் துளிர்விடும் என்றும் எக்ஸ் தள பதிவில் தெரிவிச்சிருக்கு இஸ்ரோ. தேசிய ஜூனியர் குதிரையேற்ற போட்டியில் கெவின் கேப்ரியல் தங்கம். அதாவது புதுடில்லியில் நடைபெற்ற ஜூனியர் தேசிய குதிரை ஏற்ற சாம்பியன்ஷிப் போட்டியில் சென்னையின் குதிரையேற்ற மையத்தின் கெவின் கேப்ரியல் தங்கம் வெள்ளி பதக்கம் வென்றார். சப் ஜூனியர் பிரிவில் கெவின் கேப்ரியல் தனிநபர் பிரிவிலும் வெள்ளி வென்றார். அணியின் பிரிவில் தங்கம் வெல்ல உதவினார். சக வீரர்கள் ஈசாட் சுந்தரம் தங்கம் வென்றார். ஜூனியர் டிரஸ்ஸேஜ் பிரிவில் மீராய் தத்தா, சங்கர் ரத்தோர் ஆகியோர் தங்கம் வென்றனர். மேலும் அணி தங்கம் வென்றது. ஹாஷினி புனௌஸ் சுரேஷ், கெவின் கேப்ரியல், ஈசாட் சுந்தரம் ஆகியோர்லாம் தங்கம் வென்றிருக்காங்க. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் நம்ம படிப்போம் யூடியூப் சேனலில் இலக்கணம், இலக்கியம் ஆகிய தமிழ் வகுப்புகளுக்கான பாட பாட புத்தகங்களிலிருந்து கேட்கப்பட்ட கேள்விகளும் நம்ம போட்டுட்ருக்கோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து நம்மளோட போஸ்ட்டில் கம்யூனிட்டி பாக்ஸ்லேயும் போட்டுட்ருக்கோம். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் கரண்ட் அஃபேர் டெய்லி நம்ம போட்டுட்ருக்கோம். நீங்கள் உங்களுக்கு இதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்மளோட சேனலை. Thank you.